பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருத்தெற்றி அம்பலம். மூலவர் செங்கண்மால், ரங்கநாதன், ஸ்ரீ லக்ஷ்மி ரங்கர் என்ற திருநாமங்கள். 4 புஜங்கள், புஜங்க சயன திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் செங்கமலவல்லி. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. விமானம் வேத விமானம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
சீரணிந்த மணிமாடம் திகழு நான்கூர் திருத்தெற்றி அம்பலத்தன் செங்கன் மாலை கூரணிந்த வேல் வலவனாலினாடன் கொடிமாட மங்கையர்கோன் குறையலாலி ஆரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்னா பாமாலை மயந்து மைந்தம் வல்லார் சீரணிந்த உலகத்து மன்னராகி சேன்பெரும்பெல் வானவராய் திகழ்வர் தாமே.
Tirumanikoodam. மூலவர் Varadaraja perumal, மணிக்கூட நாயகன். நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் திருமாமகள் நாச்சியார் ஸ்ரீதேவி பூதேவி. தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. விமானம் கனக விமானம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
தூம்புடை பனைக்க வேழம் துயர்கெடுத்தருளி மண்ணு காம்புடை குன்னமேந்தி கடுமழை காத்த எந்தை ஓம்புணர் பொன்னி முத்தும் புகுந்து பொன் வரண்டா எங்கந்தேம்பொழில் கமடு நான்கூர் திருமணிக்கூடத்தானே.
திருவெள்ளக்குளம். மூலவர் ஸ்ரீனிவாசன், கண்ணன், நாராயணன், அண்ணன் பெருமாள், அதாவது திருப்பதி பெருமாளுக்கு அண்ணன். நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் அலர்மேல் மங்கை, உற்சவர் பத்மாவதி, பூவார் திருமகள். தீர்த்தம் திருவெள்ளக்குளம் ஸ்வேத புஷ்கரணி. விமானம் தத்வத்யோதக விமானம். இது Thirunangur திருப்பதிகள் 11இல் ஒன்று. இந்த க்ஷேத்திரத்தை தென் திருப்பதி என்றும் கூறுவர். வெங்கடேச பெருமாளுக்கான பிரார்த்தனை இங்கேயே செலுத்தி கல்யாணங்களையும் இங்கே செய்கின்றனர். சூரிய வம்சத்தில் துந்துமாறன் என்ற அரசனுடைய குமாரன் ஸ்வேதன் என்பவனுக்கு 9வது வயதில் மிருத்யு உண்டு என்பதை அறிந்து இந்த தலத்திற்கு வந்து ஸ்வேத புஷ்கரணியில் நீராடி மருத்தாசிரமத்திற்கு சென்று மருத்தரின் உபதேசம் பெற்று தடாகத்திற்கு தென்கரையில் வில்வ மரத்தடியில் வடக்கு முகமாக அமர்ந்து மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபம் செய்ய பகவான் பிரத்யட்சமாகி அரசகுமாரனை மார்க்கண்டேயனைப் போல் தீர்காயுசை அடைய கடவாய் என்று வரம் அளித்ததாக ஸ்தல புராணம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
வேடா திருவேங்கடம் மேய விளக்கு நாடார் புகழ் வேதியர் மன்னிய நான்கூர் சேடார் வழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய் பாடா வருவேன் வினையாயின பார்த்த.